வணக்கம். ஜோதிட ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு, எந்த கோவிலுக்கு போய் என்ன செய்தாலும் உங்க வேண்டுதல் நிறைவேறல, அதுக்குண்டான பல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு தத்துவத்தின் அடிப்படையில் நம் முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க. அதப்படி இங்கு பார்க்கிறது மேசம் ராசி. மேசம் ராசி, சிம்மம் ராசி, தனுசு ராசி. இவர்களாம் நெருப்பு தத்துவத்துல இருக்கிறாங்க. நெருப்பு தத்துவம் என்ன என்ன செய்யணும்? அகல் விளக்கு ஏற்றலாம். உங்க அணையா தீபம் எரிஞ்சுன்னு இருக்கும், அதுக்கெல்லாம் நீங்க எண்ணெய் வாங்கி ஊற்றணும். விளக்கு திரி வாங்கி கொடுத்து கொடுத்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். மேசம் ராசி, சிம்மம் ராசி, தனுசு ராசி நேயர்கள் இந்த பொருள்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்க வேண்டுவது சீக்கிரத்தில் நிறைவேறும். அடுத்து ரிஷப ராசி, ரிஷபம், கன்னி, மகரம். இவர்கள் நில ராசியில் அடிப்படையில் இருக்கிறார்கள். நிலம் என்றால் என்ன? அகல் அகலில் விளக்கேற்றுவது, உணவு தானம் செய்வது, படையல் அனைத்து படையலும் செய்து வந்தால் உங்களுக்கு நல்ல நல்லது நடக்கும். ரிஷபம், கன்னி, மகரம் இவர்கள். அடுத்து மிதுனம், துலாம், கும்பம். காற்று ராசி அடிப்படையில் இருக்கிறார்கள். காற்று ராசி என்றால் என்ன செய்ய வேண்டும்? சாம்பிராணி ஏற்றுவது, ஊதவத்தி ஏற்றுவது, வாசனை திரவியங்கள் கொடுப்பது, கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் வாசனை திரவியங்கள் கொடுப்பது மற்றும் இந்த இந்த ஏதோ இந்த பொருட்கள்லாம் நீங்கள் செய்து செய்து வந்து வணங்கி வந்தால் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது வேண்டுதெல்லாம் மிகவும் விரைவில் நிறைவேறும். அடுத்து கடகம், விருச்சகம், விருச்சகம், மீனம்.
இவங்கெல்லாம் நீர் ராசி. நீர் ராசி என்ன செய்யணும்? அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பது, பால், பன்னீர், இளநீர் மற்றும் அங்க அன்னதானம் போடுவதற்கு தண்ணீர் வாங்கி கொடுப்பது. இந்த மாதிரி நீங்கள் செய்து வந்தால் உங்களோட வேண்டுதல்கள் விரைவில் மிக விரைவில் நிறைவேறும். மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசிகள், ரிஷபம், கன்னி, மகரம் நிலம் ராசிகள், மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசிகள், கடகம், விருச்சகம், மீனம் நீர் ராசிகள். இந்த தத்துவத்தில் நீங்கள் கோவிலுக்கோ அல்லது மற்ற நபர்களுக்கோ தானம் கொடுப்பது உங்களுக்கு மிக விரைவில் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற செய்யும். நீங்க எந்த கோவிலுக்கும் போங்க, இந்த அடிப்படையில் நீங்கள் தானம் மற்றும் பரிகாரங்கள் அடிப்படையில் நீங்கள் செய்யும்போது உங்கள் மிக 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 விரைவில் உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றி உங்கள் சந்தோஷமாக நீங்கள் வாழ்வீர்கள் உங்கள் வாழ்க்கையில். மற்றும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜோதிடம் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.